Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் தமிழ், அது இல்லாமல் ஹிஸ்ட்ரி போயிட்டுருக்கு. மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் உங்களுக்கு மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஒரு நாள் விட்டுறோம், ஒரு நாள் வந்து இப்போ டைம் அண்ட் ஒர்க் வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து அடுத்த டாபிக் வந்து மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த மூணு நாளுக்குள்ளே அவங்க அந்த டைம் அண்ட் ஒர்க் டாபிக் வந்து முடிச்சிற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மார்னிங் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்து உங்களுக்கு மேக்ஸ் கிளாஸஸும் கொடுத்துருக்கோம். விருப்பம் உள்ளவங்க நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்பது தான் இன்றைக்கி தேர்வு. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ், பதினொன்றாம் வகுப்பு தமிழ், பத்தாம் வகுப்பு தமிழ், ஓகேங்களா, இது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஒன்பதாம் வகுப்பில் பார்த்தோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு வரைக்கும், சாரி எட்டாம் இயல் வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகள் அனைத்தும் முடிச்சிருக்கோம். இப்போ இயல் ஒன்பதுக்கான தேர்வு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, ஆறாம் வகுப்புக்குரிய அனைத்து தேர்வுகளும் உங்களால் எழுத முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி மாதம் வரும். ஓகேங்களா? பிப்ரவரி மாதம் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கும். ஸோ வந்து அதுலேயும் என்ன பண்ணலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே டுவெல்த்து தமிழ்லேருந்து என்ன பண்ணிக்கலாம், கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பிப்ரவரி வரக்கூடிய டெஸ்ட் பேட்ச் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போதே உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். படிக்காதவங்க இயல் ஒன்பதை படிச்சுட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். இல்லை ஏற்கனவே ஒன் டைம் ஜஸ்ட் ரீட் பண்ணியிருந்தா கூட அதை வச்சு அட்டன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் தெரியுது அப்படின்றத. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாமா? முதல் கேள்வி, என் கடன் பணி செய்து கிடப்பதை என்னும் கூற்று யாருடையது? அதாவது இந்த அடிகள் வந்து என்ன அப்படின்னா இங்கே கொடுத்துருப்பாங்க, இதோடைய ஆசிரியர் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இதோட ஆசிரியர் நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். ஸோ அதனால தான் இந்த கேள்வி கேட்டிருப்போம். ஓகேங்களா? இது இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஓகேங்களா? இந்த ஒரு கேள்வி மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கும், ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? என் கடன் பணி செய்து கிடப்பதை என்னும் கூற்று யாருடையது? திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திருநாவுக்கரசருடைய வார்த்தைகள் தான் இந்த வார்த்தைகள். ஓகேங்களா? இந்த திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா சமய ச குறவர்கள்னு பார்ப்போம்ல, சமயக்குறவர்கள் நால்வர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதில் வந்து திருஞான சம்பந்தர் முதல் மூன்று திருமுறைகள் எழுதியிருப்பார். ஓகேங்களா? இவர் திருநாவுக்கரசர் பார்த்தோம்னா நான்கு, ஐந்து, ஆறாம் திருமுறை எழுதினவர். சுந்தரர் அப்படின்றவர் ஏழாம் திருமுறை எழுதியவர். மாணிக்க வாசகர் எட்டாம் திருமுறை எழுதியவர். ஓகேங்களா? இவங்கெல்லாம் திருமுறைகள் எழுதியிருப்பாங்க. மொத்தம் பன்னிரு திருமுறைகளை தான் என்ன பண்ணுவாங்க, தொகுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க எல்லாமே வந்து நமக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இதெல்லாம் படிப்போம் பார்த்தீங்களா, அந்த சாப்டரில் வரக்கூடியவங்க. ஓகேங்களா? ஸோ தெளிவாக என்ன பண்ணிக்கோணும், யாருன்னு படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, பண்புடைமையாவது யாவர் மாட்டும் அன்பினராய் கலந்து ஒழுகுதலும் அவரவர் வருத்தத்திற்கு பரிதலும் பகுத்து உண்டலும் பழி நாணுதலும் முதலான நற்குணங்கள் பலவும் உடைமை. இந்த கூற்றுக்கு உரிய பண்பு உடைமை என்னும் அதிகாரத்திற்கு உரை கண்டவராக யார் அறியப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதாவது பண்புடைமை யாவர் மாட்டும், பண்புடைமைனா என்னன்னா அன்பினராய் கலந்து ஒழுகுதலும், மற்றவங்க கிட்ட அன்பா பேசுறது. நெக்ஸ்ட் அவரவர் வருத்தத்திற்கு பரிதல். எனக்கு ஒரு வருத்தம் அப்படின்னா என் கூட பண்புடைமையில இருக்கிறவங்க பரிஞ்சு பேசுவாங்க, ஐயோ ஓகே பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருத்தத்தை பகிர்ந்துக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஓகேங்களா? அடுத்து பகிர்ந்து உண்டுதலும், தானாக உண்ணாமல் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் கொடுத்துட்டு உண்ணுதல் அப்படின்றதும் பண்புடைமை தான். பழி நாணுதலும் அப்படின்னா பழி வந்துருச்சு, அதாவது வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தவறு செஞ்சு பழி வருது அப்படின்னா அந்த பழி வர்றதுக்கு பயப்படுவாங்க. பழி நாணுதல், பழி வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழிக்காக பயப்படுறவங்களா இருக்கணும், பண்புடைமையாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நற்குணங்கள்லாம் இருந்தால் தான் அவங்க வந்து பண்பு உடைமை, பலவும் உடைமையாக கொண்டவங்களா இருந்தால் தான் அது பண்புடைமைன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பண்புடைமைக்கு திருக்குறளில் இருக்கக்கூடிய பண்புடைமைக்கு அதிகாரத்துக்கு அந்த உரை எழுதியவராக யார் அறியப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். ஆப்ஷன்ஸ் திருவள்ளுவரா, பறை மேலழகரா, இல்லை பரி ப பெருமாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா பரி பெருமாள் அவர்கள் தான் பண்புடைமை பற்றி இந்த ஒரு கூற்றை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? பண்புடைமைக்கு இவர் உரையும் எழுதியிருக்கிறார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒவ்வொரு டெஸ்ட் பேட்ச்க்கும் இப்போ நடத்துகிறோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த தேர்ட் இயர் நடத்துகிறோம் அப்படின்னா இந்த தேர்ட் இயருக்கு பின்னாடி ஒவ்வொரு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றி என்ன பண்ணுவோம், லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா டாப்பிக்கில் சிலபஸில் இருக்கக்கூடிய டாப்பிக்கில் எல்லாமே நீங்கள் புக்கில் படிக்கும்போது தெளிவாக படிச்சிருக்க மாட்டீங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா டாப்பிக்கில் இப்போ திருக்குறள்னு இருந்துச்சுன்னா திருக்குறள் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸில் சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். அந்த டாபிக்ஸ் எல்லாமே என்ன பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா சிலபஸில் இருக்கிறது நிறைய இது ஓல்டு புக்ஸ்லேயும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்லும்போது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். மூன்றாவது கேள்வி. உரைநடையில் கவிதை எழுதுவதை வசன கவிதையின் வழியாக தொடங்கி வைத்தவர் யார்? உரைநடையில் கவிதை எழுதுவதை வசன கவிதையின் வழியாக தொடக்கி வைத்தவர் யார்? தொடங்கி வைத்தவர் யார்? கல்யாண்ஜி, பாரதியார், தனிநாயகம் அடிகள். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதியார் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருப்பாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். எந்த கூற்று சரி? குறுந்தொகை என்பது ஒரு புற இலக்கிய நூல். குறுந்தொகை என்பது ஒரு புற இலக்கிய நூல். குறுந்தொகை என்பது நல்ல குறுந்தொகை என அழைக்கப்படுகிறது. குறுந்தொகை என்பது நல்ல குறுந்தொகை என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதில் எது கரெக்ட்னு கேட்டிருக்காங்க. எந்த கூற்றாந்து கரெக்ட் அப்படின்னா இரண்டு மட்டும் கரெக்டு. ஏன் முதலது தவறுனா இது ஒரு புற இலக்கிய நூல் கிடையாது, அக இலக்கிய நூல். ஓகேங்களா? அகமும் புறமும் சேர்ந்தது. அகம் நூல், புற நூல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நமக்கு எட்டு தொகையில் ஒவ்வொன்றா பிரிப்போம். ஓகேங்களா? அப்படி பிரிக்கக்கூடியதில் பார்த்தோம் அப்படின்னா இது அக இலக்கியத்தில் வரும். ஓகேங்களா? அகமும் புறமும் சேர்ந்ததாக தான் பரிபாடல்ன்றது அறியப்படும். புற இலக்கியங்கள்ன்றது ரெண்டே ரெண்டு தான். ஓகேங்களா? பதிற்று பத்தும் மற்றும் வேற என்னது, புறநானூறும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த குறுந்தொகை என்பது நல்ல குறுந்தொகை என அழைக்கப்படுகிறதுன்னு இது எந்த அடிமொழியில் அழைக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? குறுந்தொகை என்பது எந்த அடைமொழியால் அழைக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. எந்த அடைமொழின்னு கேட்டாங்கன்னா நல்ல குறுந்தொகை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி. கர்நாடக மாநிலத்தின் வட மாவட்டத்தின் தலைநகராக அறியப்படுகிறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு அந்த தாய்மைக்கு வறட்சி இல்லை அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் லைன்ல இதுதான் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? படத்துக்கு கீழே இருக்கும். கர்நாடக மாநிலத்தின் வட மாவட்டத்தின் தலைநகராக அறியப்படுவது எது? குடகு, லர்கானா மாவட்டம், குல்பர்கா. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன பார்த்தோம் அப்படின்னா குல்பர்கா அப்படின்றது தான் வந்து வட மாவட்டத்துடைய தலைநகரமாக அறியப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா லர்கானா இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து மொஹஞ்சதாரோ இருக்குல்ல, மொஹஞ்சதாரோவை கண்டுபிடிக்கிறது. சிந்துவெளி மாகரி நாகரிகம் படிச்சிருப்பீங்க. அதில் மொஹஞ்சதாரோ கண்டுபிடிக்கப்பட்ட மாவட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா லர்கானா மாவட்டம்.
நெக்ஸ்ட் பார்க்கலாம். வளத்தம்மா என்னும் தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? நெக்ஸ்ட் கொஷின், வளத்தம்மா என்னும் தலைப்பில் கவிதை எழுதியவர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சு சமுத்திரம் அவர்கள் தான் எழுதியிருப்பார். தாய்மைக்கு வளர்ச்சி இல்லை அப்படின்றதுல சு சமுத்திரம் அவர்கள் இந்த இதை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அதுக்கு கீழே ஒரு குட்டி கதை மாதிரி இதையும் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். சு சமுத்திரம் அவர்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? நெக்ஸ்ட் கொஷின், சு சமுத்திரம் அவர்கள் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். திருவண்ணாமலை, திருநெல்வேலி, திருப்பத்தூர். ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஆன்சர் திருநெல்வேலி திப்பம்பட்டியில் பிறந்தவர். திப்பனம்பட்டி. ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலியில் திப்பனம்பட்டியில் பிறந்தவர். நெக்ஸ்ட் கொஷின், கேடில் விழுச்செல்வம் ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, இதில் எந்த வகையான அணி இடம்பெற்றுள்ளது? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை, இதில் எந்த வகையான அணி இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன்ஸ் சொல் பொருள் சாரி சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி. இதில் எந்த அணியானது இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பொருள் பின்வரு நிலையணி. இது எப்படி பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கேடில் விழுச்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்வத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. கல்வி ஒருவருக்கு மாடல்ல அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கும். மாடு அப்படின்றது செல்வம் அப்படின்ற பொருளில் தான் வரும். ஓகேங்களா? அதனால தான் அந்த காலத்தில் மாடுகளை தான் செல்வங்களாக கருதினர். ஓகேங்களா? அப்போ மாடுன்ற பொருளும் வந்து செல்வத்தை தான் குறிக்குது. ஓகேங்களா? அப்போ செல்வம் அப்படின்றதே வந்து பொருள் வந்து திருப்பி திருப்பி வருது. ஓகேங்களா? செல்வம்ன்ற பொருள் இங்கே ஒரு டைம் வந்திருக்கு, திருப்பியும் செல்வம்ன்ற பொருளே வருது. பொருள் மட்டும்தான் திருப்பி திருப்பி வருது, வார்த்தை அதே வார்த்தை வரல. ஓகேங்களா? ஸோ அதே வார்த்தை வந்தால் அது சொல் பொன் பேரு சாரி சொல் பின்வரும் நிலையணின்னு சொல்லுவோம். இது பொருள் தான் திருப்பி வந்திருக்கு, அதனால பொருள் பின்வரும் நிலையணி. ஓகேங்களா? ஓகே, இதுவும் செல்வம்ன்ற பொருள் தான், இதுவும் செல்வம்ன்ற பொருள் தான், அதனால தான் இது பொருள் பின்வரும் நிலையணி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்பதாவது கேள்வி, வால்மீகியிலிருந்து கம்பர் வேறுபடும் இடங்களை விரிவாக தொகுத்து உரைப்பவர் யார்? அதாவது வால்மீகி அப்படின்றது வந்து நம்மளுடைய கம்ப ராமாயணத்தை வால்மீகி எழுதின ராமாயணத்திலிருந்து தழுவி தான் கம்பர் அவர்கள் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வால்மீகின்றவர் வடமொழியில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து தழுவி தான் கம்பர் வந்து கம்பராமாயணத்தை நம்ம தமிழ் மொழியில் கொடுத்துருக்காரு. ஆனால் வந்து அந்த வடமொழியில் அந்த மாதிரி அப்படியே எடுத்து எழுத முடியாது இல்லையா? நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை சில ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணி தான் நம்மளுடைய கம்பராமாயணத்தில் கம்பர் அவர்கள் நம்ம படிக்கிற மாதிரி கொடுத்துருப்பார். ஸோ வந்து அந்த வால்மீகி எழுதுனதுக்கும் இவர் எழுதுனதுக்கும் அவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம், என்ன வேறுபடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அந்த வேறுபாடை மட்டுமே தொகுத்து கூறியிருக்கிறார். அவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். தண்டி, பாரதி, பாண்டுரங்கன். இதில் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது பின்னாடி வந்து ரெண்டு பாடல்கள் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு இடையில வரக்கூடிய ஒரு இது. ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யார் அப்படின்னா பாண்டுரங்கன் தான் வந்து வால்மீகியிலேருந்து கம்பர் எப்படி டிஃப்ரெண்ட் ஆயிருக்காருன்றதை தொகுத்து வேறுபடுற இடங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஆன்சர் பாண்டுரங்கன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்வுயிர் போல் எண்ணி, இதன் அடிகளின் ஆசிரியர் யார்? எத்துணையும் பேதம் உறாது எவ்வுயிரும் தம்வுயிர் போல் எண்ணி, இதன் அடிகளின் ஆசிரியர். ஆப்ஷன்ஸ் பாருங்க. சொக்கநாத புலவர், அன்னை தெரசா, வள்ளலார். இதில் யார் ஆன்சர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வள்ளலார் அவர்கள் தான் இதுக்குரிய சரியான பதில். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? வள்ளலார் அவர்கள் தான் இதுக்குரிய சரியான பதில்.
என்னன்னு பாருங்கள், எத்துணையும் பேதமுறாது அப்படின்னா எந்த உயிர்கள் கிட்டையுமே பேதம் அப்படின்றது இருக்கக்கூடாது. பேதம்னா என்னது? இது உயர்வு இது தாழ்வு அப்படி சொல்லி பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? எவ்வுயிரும் தம் உயிர் போல் என்னை, அப்படி பேதம் பார்க்காம எல்லா உயிர்களும் என்னுடைய உயிர்கள் மாதிரி தான், என்னோட உயிர் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நம்ம அந்த அளவுக்கு வந்து பேதம் இல்லாமல் அதை தம் உயிர் போல எண்ணி வளர்க்கணும், தம் உயிர் போல எண்ணி நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு வரிகளை வள்ளலார் அவர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது பின்னாடி பானாய் வரிகளாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பதினொன்றாவது கேள்வி, சிற்பியின் மகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து பத்து கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கும். பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாப்பிக்கை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்களில் சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காப்பியம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின புக்ஸில் ஒரு சில டாபிக்ஸ் இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா டாபிக்ஸும் ஒரு சிலது இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறோம் சீவக சிந்தாமணி பற்றி. ஓகேங்களா? பார்க்கலாமா? சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் பார்த்தோன்னா திருத்தக்க தேவர். திருத்தக்க தேவர் அப்புறம் பார்த்தோன்னா இது வந்து எந்த சமயம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சமண சமயம். ஏன்னா பௌத்த சமயத்தை சேர்ந்தது அப்படின்னு அறியப்படுறது மணிமேகலையும் குண்டலகேசியும் தான். சீவக சிந்தாமணி அப்போ சமண சமயம். ஓகேங்களா? ஏன்னா எந்த சமயத்தை சார்ந்த நூல்னு கேட்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு எம்ஹெச்சி எக்ஸாம் இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கும்ல கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, அதில் கூட என்னது மணிமேகலை எந்த சமய காப்பியம்னு கேட்டிருந்தாங்க. அது மாதிரி சீவக சிந்தாமணி எந்த சமய காப்பியம் கேட்கறது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது எந்த நூற்றாண்டை சேர்ந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்டதாக கருதப்படுகிறது. இவர் வந்து எழுதின வேற நூல் பார்த்தோம் அப்படின்னா சீவக சிந்தாமணி இல்லாமல் திருத்தக்க தேவர் வந்து நரிவிருத்தம் சாரி நரிவிருத்தம் என்னும் நூலினை எழுதியிருக்கிறார். நரிவிருத்தம் என்னும் நூலை வந்து எக்ஸ்ட்ரா எழுதியிருக்கார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சீவக சிந்தாமணியுடைய நூலுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா மணநூல்னு சொல்லுவாங்க. ஏன் மணநூல்னு சொல்லுவாங்க அப்படின்னா இந்த இடத்துல சீவகன் அவர்கள் வந்து எட்டு பெண்களை வந்து மணந்ததாக நமக்கு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எட்டு பெண்களை மணந்ததுனால இது திருமணம்னு சொல்லுவோம்ல, அந்த மணம்னு எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ மணநூல் அப்படின்னு சொல்லி இதை என்ன பண்ணுவோம், சொல்லுவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து காமநூல் மற்றும் முக்தி நூல், அதுக்கப்புறம் இயற்கை தவம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக்கா அவர்கள் சொல்லியிருப்பாங்க இந்த நூலை. ஓகேங்களா? சீவக சிந்தாமணியை வந்து திருவிக்கா அவர்கள் இயற்கை தவம் அப்படின்ற பெயரில் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? முக்தி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எட்டு பெண்களை மறந்து திருப்பி வந்து முக்திக்கு போகிறதாக தான் இந்த இடத்துல சீவகனுடைய கதை அமைஞ்சிருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விருத்தப்பாவில் எழுந்த முதல் நூல் வந்து இந்த நூல் தான். ஓகேங்களா? விருத்தப்பா அப்படின்றது பாவகையில் ஒன்று. ஸோ விருத்தப்பாவில் எழுத எழுதி எழு சாரி எழுதின முதல் நூல் எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நூல் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூலுடைய காப்பிய தலைவனாக அறியப்படுபவர் சீவகன். அவருடைய தந்தை பார்த்தோம் அப்படின்னா ஏமங்கத நாட்டோட தலைவனாக இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அவருடைய தந்தை பெயர் பார்த்தோம்னா சச்சந்தன். அவர் ஏமாங்கத நாட்டை ஆட்சி செஞ்ச ஒரு தலைவனாக இருந்திருப்பார். ஓகேங்களா? அவருடைய தாயோட பெயர் பார்த்தோம் அப்படின்னா விசையை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய அமைச்சராக இருந்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கட்டியங்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த ஏமாங்கத நாட்டோட அரசர் மாதிரி தான் வந்து த தலைவர் மாதிரி தான் யார் இருந்திருப்பா அப்படின்னா சீவகனுடைய தந்தை சச்சந்தன் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய அமைச்சராக இருந்தவர் தான் யாருன்னு பார்த்தோம்னா இந்த கட்டியங்காரன். ஓகேங்களா? சீவகனுக்கு ஆசிரியராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அச்சநந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ஒன் டைம் கேட்டுக்கோங்க. அங்கே ஆப்ஷன்ஸ் பார்த்தோன்னே ஓகே இந்த பேர் நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம் அப்படின்றது மூலமாக வச்சு நம்மளால டிக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சிலபஸ்ல ஒவ்வொரு டாபிக் இப்படி சொல்கிறதுன்னு. ஓகேங்களா?
ஓகே, சீவகனுடைய ஆசிரியர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா அச்சநந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? வீரமாமுனிவர் வந்து திருத்தக்க தேவர் என்னன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா தமிழ் கவிஞர்களே இளவரசர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்கிறார். திருத்தக்க தேவர் அப்படின்றவர் சீவக சிந்தாமணியை எழுதியவர். அவரை வீரமாமுனிவர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? தமிழ் கவிஞரோர் இளவரசர் தான் வந்து திருத்தக்க தேவர் அப்படின்னு சொல்லி திரு வீரமாமுனிவர் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நூலை வந்து அடியார்க்கு நல்லார் ஒரு தொடர் சொல்லி அதில் வந்து சிறப்பிச்சிருக்காரு. என்ன தொடர்னு பார்த்தோம்னா முடிப்பொருள் தொருள் நிலை தொடர்நிலை செய்யுள். ஓகேங்களா? முடிப்பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்த பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஜியு போப் அவர்கள் வந்து சீவக சிந்தாமணியை வந்து எது கூட ஒப்பிடுறாரு அப்படின்னா கிரேக்க காவியமான இலியத் ஒடிசிக்கு நிகரான காப்பியம் தான் இந்த சீவக சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஒப்பீடு தெரிவிச்சிருக்காரு. கிரேக்க காப்பியம் இலியாத்த இலியாத் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், ஏற்கனவே வந்து சோசியலையும் படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சீவக சிந்தாமணி யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது அப்படின்னா பல்லவர்களுடைய காலத்தில் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? பல்லவர்கள் காலத்தில் இயற்றப்பட்டது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சைவ சமயத்தை சேர்ந்த நச்சினார்க்கினியர் வந்து இந்த ஒரு நூலுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? சைவ சமயம், அவர் எந்த சமயம்னு கேட்பாங்க. நச்சினார்க்கினியர் நச்சினார்க்கினியர் என்பவர் சைவ சமயத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா? அவர் இந்த நூலுக்காக உரை எழுதியிருக்கிறார். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து பதிப்பிச்சவர் யாருன்னு பார்க்கணும். பதிப்பிச்சவர் அப்படின்னா என்னன்னா இது வந்து ஒரு சுவடிகள்லையோ ஏடுகள்லையோ இந்த மாதிரி இருந்திருக்கும். அதை புத்தக வடிவில் வந்து அந்த பதிப்பிச்சு கொடுப்பாங்க நமக்கு படிக்கும் விதமாக. அப்படி செஞ்சவர் யாருன்னா உவேசா. உவேசா பதிப்பிச்ச ஃபர்ஸ்ட் நூல் அப்படின்ற பெருமைக்குரியது இந்த சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? உவ உவேசா அவர்கள் வந்து நிறைய நூல்களை பதிப்பிச்சிருவார். அதில் ஒன்று தான். ஆனால் முதல் நூலாக அவர் பதிப்பிச்ச நூல் இந்த சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? திருத்தக்க தேவரை வந்து தமிழ் கவிஞர்களில் அரசர் அப்படின்னும் என்ன பண்ணியிருக்காரு, வீரமாமுனிவர் போற்றிருக்காரு. ஓகேங்களா? இளவரசர், அரசர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கவிஞர்களை இவர் அரசராகவும் இருக்கார், இது இளவரசராக இருக்காருன்ற புகழ் வந்து இவருக்கு கொடுத்திருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல தம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா சீவக சிந்தாமணி நூலை வந்து நாடக வடிவில் எழுதி வெளியிட்டிருக்காரு. ஓகேங்களா? நல்ல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். ஓகேங்களா? அவர் வந்து சீவக சிந்தாமணி நூலை நாடக வடிவில் எழுதி வெளியிட்டிருக்கார். ஓகேங்களா? சீவக சிந்தாமணி மொத்தம் வந்து பதிமூன்று இளம்பகங்கள் மற்றும் மூவாயிரத்தி நூற்றி நானூ நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல்களை கொண்டதாக உள்ளது. பதிமூன்று இளம்பகங்களில் முதல் இளம்பகம் நாமகள் இளம்பகம், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். லாஸ்ட் இளம்பகம், அதாவது மு பதிமூன்றாவது இளம்பகம் முக்தி இளம்பகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இரண்டு இளம்பகங்களும் எனது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான இளம்பகங்கள். ஓகேங்களா? மு ஃபுல்லாக நம்மளால் படிக்க முடியலன்னா வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்கக்கூடியது, லாஸ்ட் ரெண்டு இருக்கக்கூடியதாச்சும் நம்ம என்ன பண்ணணும், படித்து வச்சுக்கணும். நாமகள் இளம்பகம் அப்படின்றது முதல் இளம்பகம், பூமகள் இளம்பகம்ன்றது பதினொன்று, பதிமூன்றாவது இருக்கக்கூடியது முக்தி இளம்பகம். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஏமகத நாட்டு வளத்தை பற்றி நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, காய்கண்ட தெங்கின் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஸ்கூல் புக்ஸ்லேயே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒரு ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்க, சீவக சிந்தாமணி அப்படின்ற தலைப்பில் சிலபஸ்க்கு கீழே எழுதி வச்சுட்டு என்ன பண்ணுங்க, தொடர்ந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி அந்த பேஜ்லேயே வந்து என்ன பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.